முதல் கேள்வி, வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர் யார்? வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. கேள்வி நம்பர் 2, எந்த ஆண்டு நடுவண் அரசு அறிஞர் அண்ணா நினைவாக அவர் உருவம் பொறிக்கப்பட்ட 5 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது? ஆன்சர் 2009. எந்த ஆண்டு நடுவண் அரசு அறிஞர் அண்ணா நினைவாக அவர் உருவம் பொறித்த 5 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது? ஆன்சர் 2009. அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம் தமிழக அரசால் 2010ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஆசியாவில் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம். ஆசியாவில் மிகப்பெரிய நூலகம் சீனாவில் இருக்குது. ஆசியாவில் ரெண்டாவது மிகப்பெரிய நூலகம் தமிழ்நாட்டில் அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம் தொடங்கப்பட்ட வருடம் 2010. அறிஞர் அண்ணாவின் நினைவாக 5 ரூபா காயின் வெளியிடப்பட்டது 2009. அறிஞர் அண்ணா தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கும்போது தான் இருமொழி சட்டத்தை கொண்டு வந்தாங்க. தமிழ்நாடை பெயர் மாற்றம், மெட்ராஸ் அப்படின்ற இந்த பெயரை தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் 1969. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று கூறியவர். இந்த பட்டங்கள் சட்டங்கள் வந்துட்டாலே பாரதியார். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. கிராமங்கள் தான் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர் யார்? ஆன்சர் காந்தியடிகள். கிராமங்கள் தான் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர் யார்? ஆன்சர் காந்தியடிகள். நமது அரசியலமைப்பு சட்டம் எந்த ஆண்டு எந்த நாளில் நடைமுறைக்கு வந்தது? ஆன்சர் ஜனவரி 26, 1950. நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த ஆண்டு எந்த நாளில் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜனவரி 26, 1950. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்விகள். எழுதப்பட்ட வருடம் 2 வருடம் 11 மாதங்கள் 17 நாட்கள். 60 நாடுகளிலிருந்து எடுத்தாளப்பட்டது. 60 லட்சம் செலவில். 60 நாடுகளிலிருந்து எடுத்தாளப்பட்டு 64 லட்சம் செலவில் கொண்டு வரப்பட்டது. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. உலகத்திலேயே மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட அரசியலமைப்பு தான். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. இதில் முதல் 2 கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னது அறிஞர் அண்ணா. 9ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்குது. வீட்டிற்கு ஒரு புத்தக சாலை அப்படின்னு அறிஞர் அண்ணாவோட வானொலி பேச்சை அப்படியே கொடுத்துருப்பாங்க. எந்த ஆண்டு நடுவண் அரசு அறிஞர் அண்ணாவோட உருவம் பொறித்த 5 ரூபா காயினை வெளியிட்டதுன்னா 2009. பட்டங்கள் ஆளுவதும் சட்டங்கள் செய்வதும்ன்ற வார்த்தை வந்துட்டாலே பாரதியார். கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர் காந்தியடிகள். நமது அரசியலமைப்பு சட்டம் ஜனவரி 26, 1950 நடைமுறைக்கு வந்தது. அந்த தினத்தை குடியரசு தினமாக கடைபிடிக்கிறோம்.